வணக்கம். நாம் இன்றளவும் போற்றி வணங்கி கொண்டிருக்கின்ற மூன்றடைப்பு பெருநிலக்கிழார் தெய்வ திரு சங்கரலிங்க தேவர் அவர்களின் மூன்றாவது மருமகளும் காலம் சென்ற நமது சின்ன தாத்தா திரு கணபதி தேவர் அவர்களின் மனைவியும் நமது அருமைக்குரிய சித்தப்பா திரு முருகன் மற்றும் அத்தை செண்டு அவர்களின் பாசத்துக்குரிய தாயாருமான தென்னிமலை ஆச்சியின் மறைவு மிகப்பெரிய சோகத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. அலுவல் வேலையாக வெளியூர் வந்திருப்பதால் உடனடியாக கிளம்பி வர முடியாத செல் சூழ்நிலையில் தள்ளப்பட்டுள்ளேன். தென்னிமலை ஆச்சியை பற்றி பல நினைவுகள் இருக்கின்றன. அவர்களின் மூன்று குழந்தைகளுமே பாசத்தில் கூடியவர்கள் என்று சொல்லலாம். அந்த அளவுக்கு ஊரில் எப்போதெல்லாம் நாங்கள் ஊருக்கு விடுமுறையோ இல்லை குடை விழாக்கோ செல்லும்போது மூன்று பேருமே இலைகுலையாக இருப்பார்கள். அதுக்கு முக்கிய காரணம் ஆச்சியின் வளர்ப்பு அப்படின்னு தான் சொல்லணும். குறிப்பாக தாத்தா வந்து கடைசி தாத்தா. அப்பாவோட புத்தகத்தில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, அப்பாவுக்கு வந்து சைக்கிள் சொல்லி கொடுத்ததுலேருந்து அப்பாவுக்கு சைக்கிளை ஒரு சைக்கிளை கொடுத்து அவங்க வந்து மருதகுளம் ஸ்கூலுக்கு வாத்தியாரை ஏற்றிட்டு போனதை வச்சு எல்லாம் தாத்தாவோட சைக்கிளில் தான் அப்படின்னு நீங்கள் படிச்சிருப்பீங்க. தாத்தாவுக்கு வந்து ரொம்ப உறுதுணையாக இருக்கக்கூடிய அந்த ஆட்சி வந்து நம்ம எப்போல்லாம் நாங்கள் வந்து லீவுக்கு ஊருக்கு போகிறோமோ அப்போது நம்ம அந்த பழைய செட்டு நம்ம மனோகர் வீட்டுக்கு பக்கத்தில் அடுத்தால ஒரு வீடு இருக்கும். அதுக்கு அடுத்தது வந்து தாத்தா வந்து சர்பத் கடை, அதுக்கு போக சைக்கிள் கடை ரெண்டுமே வச்சுருந்தாங்க. நாங்கள் போகும்போதெல்லாம் வந்து இந்த ஆச்சி எங்களை கூட்டு போய் ச சர்பத்து நன்னாரி போட்டு கொடுப்பாங்க. அதை மறக்கவே முடியாது. அந்த சின்ன மண்பானை மாதிரி இருக்கும், மண்ணில் மண்பானை ப்ளஸ்ஸு அந்த பெரிய இதில் வந்து தண்ணியில் அதில் வந்து இந்த நன்னாரி பாட்டிலெலாம் போட்டு வச்சுருப்பாங்க. அதை எடுத்து எங்களுக்கு நன்னாரி சர்பத் போட்டு கொடுப்பாங்க சின்ன வயசுலேயே. அவ்வளோ பாசமான, ஐயா சாப்பிட்டியா, எல்லாம் காப்பி குடிக்கியா அப்படின்னு அவங்க சொல்கிற அந்த விதமே வந்து ரொம்ப நமக்கு வந்து ஒரு ஊருக்கு வந்து அந்த ஒரு, ஏன்னா எங்களுக்கு வந்து அப்பா ஆச்சியை நாங்கள் பார்த்ததில்ல, ஏன் எங்கள் அம்மாவே பார்த்ததில்லன்னு சொல்லணும். அதேமாதிரி பத்தமடை ஆச்சி நம்ம அவங்க இறந்துருக்கும் போது நான் நினைவு கூர்ந்தேன். அவங்களும் வந்து ரொம்ப பாசமாக இலகுலையாக இருப்பாங்க. அவங்க வந்து கொஞ்சம் அமைதியாக இருப்பாங்க. இவங்க இவங்க கொஞ்சம் எல்லாத்தையும் நல்லா கலகலன்னு பேசுகிற அளவுக்கு இருப்பாங்க. பத்தமடை ஆச்சி வந்து கொஞ்சம் சாஃப்டான கேரக்டர். ஸோ அதனால் வந்து அந்த ஆச்சி தாத்தாவுக்கு ரொம்ப உறுதுணையாக இருந்தாங்க. தாத்தாவை கடைசி கட்டத்தில் பார்த்துக்கிறது எல்லாமே வந்து ரொம்ப இதாக இருந்தாங்க. நான் சொன்ன மாதிரி மூணு குழந்தைகள்னு சொன்னேன். அதில் குறிப்பாக அந்த மருதூரில் ஒரு அத்தை இருந்தாங்க, அது மறக்க முடியாது. அவங்களும் ரொம்ப பாசமாக இருப்பாங்க அப்பா மேலே எல்லாத்துக்கூடயும். நாங்கள்லாம் அந்த மருதூர் கல்யாணத்துக்கு குடும்பத்தோடு நாங்கள் எல்லாம் வேனில் போனது, அந்த நினைவுகள்லாம் எனக்கு இருக்குது. அந்த மருதூர் அணையை போய் நாங்கள்லாம் ஃபஸ்ட் டைமாக பார்த்த நினைவுகள்லாம் இருக்குது. ஸோ அவங்க துரதிருஷ்டவசமாக இறந்துட்டாங்க. பட்டு அவ்வளோ பாசமாக இருப்பாங்க. செண்டத்தையோட பாசத்தை நம்ம சொல்லவே வேண்டாம். அந்த அளவுக்கு இலகுலையாக நிற்கிற ஒரு கேரக்டரு. அந்த மாமாவும் அப்படி தான். ஸோ அது எல்லாத்துக்கும் அந்த வளர்ப்பு அப்படின்னு தான் முக்கியமாக சொல்கிறேன். அந்த அந்த ஆட்சி வந்து அந்த அளவுக்கு எல்லாத்தையும் வளர்த்து ஆளாக்கியிருக்காங்க. செண்டத்தையோட பொண்ணு கல்யாணத்தை பார்த்துட்டாங்க, அதில் ஒரு பெரிய ஒரு திருப்தி தான். இன்னும் அடுத்த பேரன் பேத்திலாம் வந்து பெரிய பிள்ளைகளாம் படித்து காலேஜுக்கு எல்லாம் போயிட்டுருக்கு. ஸோ அப்பவும் இருந்திருக்கணும். பட் இருந்தாலும் அவங்களோட அவங்க எப்போவுமே கூட இருந்து ஆசீர்வாதமாக இருப்பாங்க அப்படின்னு நம்புவோம். ஸோ பத்து ம பத்து மணி ஆச்சு இறந்து எத்தனை ஒரு எட்டு ஒம்பது வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன். இடையில தென்னிமலை ஆச்சி நான் வந்து ஊருக்கு போயிருக்கும்போது பார்க்கும்போதெல்லாம் வந்து ஏய் அங்கே வாயேன் வீட்டுக்கு வாயேன்லாம் கூடுவாங்க. அப்போ பார்த்தா கொஞ்சம் ஆள் ரொம்ப லீனாக தெரிஞ்சுது. நான் முந்தியோட நான் ஏஜ் ஃபேக்டர் தெரிஞ்சுது. ஸோ நேற்று ஈவினிங் இளவரசனை குரூப்பில் போட்டிருந்தாப்புல கொஞ்சம் பழைய நினைவுகள்லாம் வந்துச்சு. நல்ல ஒரு அதாவது அந்த ஜென்ரேஷனில் ஒரு மூத்தோர்களை இழந்துட்டோம். அதாவது எல்லா குடும்பத்துலேயும் மூத்தோர்கள் இருக்கிறது நல்லது. ஏன்னா அடுத்தடுத்த தலைமுறை மாறும்போது அந்த தலைமுறையை சேர்ந்தவங்க இருக்கிறது ஒரு பெரிய பலம் அப்படின்னு சொல்லலாம். அந்த பலத்தை இழந்துட்டோம் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அவங்க ஜென்ரேஷனில் நான் சொன்ன மாதிரி சங்கரலிங்கத்தேவரோட மருமகன் மகன்ல யாருமே இல்லை. அதே மாதிரி நம்ம தாத்தா சங்கரபாண்டி தேவரோட கூட பிறந்தவங்க யாருமே இல்லை. ஏன் சங்கரபாண்டி தாத்தாவோட பிள்ளையிலே அஞ்சு பேர் இல்லை. ஸோ அந்த அளவுக்கு வந்து பிறப்பும் இறப்பும் வந்து எல்லாத்துக்கும் உண்டது தான். பட் இருந்தாலும் அது இழக்கும் போது நம்மளால் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. அது அடுத்த புதுசாக பேரம்பேத்தி உண்டாகிட்டு இருக்கு, வம்சம் விருத்தி ஆனால் கூட நம்ம இழப்பு வந்து நம்ம அவ்வளோ ஈஸியாக நம்ம தாங்கிக்க முடியாது தான். அதனால் அந்த ஆட்சியோட மறைவு வந்து ஒரு பெரிய இழப்பு குடும்பத்துக்கு. அவங்களோட ஆன்மா இறைவனுடைய இழப்பாற வேண்டும். ஆட்சிக்கு கண்ணீர் அஞ்சலி. நன்றி.